தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் vijay நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்திய தேர்தல் வியூக வல்லுநரான prashant kishor சென்னையில் சில ரகசிய சந்திப்புகளை மேற்கொண்டதாகவும் கூறப்பட்டது. மேலும் அதிமுக தவெக கூட்டணிக்கு prashant kishor தீவிரமாக முயற்சித்து வருவதாகவும் சில தகவல்கள் வெளியாகியிருந்தன. ஆனால் சென்னையில் பிரசாந்த் எந்த ஒரு ரகசிய சந்திப்பையும் நடத்தவே இல்லை என்கின்றன அரசியல் வட்டாரங்கள். நடிகர் vijay நடத்தி வரும் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஜான் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகிய தேர்தல் வியூக நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் வியூக வல்லுநரான prashant kishor சென்னை வந்து பனையூரில் நடிகர் விஜயை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக நடந்தது. prashant kishor விஜயை சந்தித்தார் என்பது வரை உண்மைதான். ஆனால் இந்த சந்திப்புக்கு பின்னர் கிளப்பிவிடப்பட்டிருக்கும் பல்வேறு யூக செய்திகள் அனைத்தும் நிஜமல்ல என்கின்றன அரசியல் வட்டாரங்கள். உதாரணமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை ரகசியமாக prashant kishor சந்தித்ததாக ஒரு தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. உண்மையில் அப்படியான ஒரு சந்திப்பே நடக்கவில்லையாம். ஏனெனில் அதிமுகவுக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் முந்தைய கொடுக்கல் வாங்கலில் ஒரு சிக்கல் இன்னமும் தீர்க்கப்படவில்லையாம். இருந்தபோதும் தங்களது தரப்புக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கட்டுமே என்றே அப்படி ஒரு தகவலை பரப்பிவிடப்பட்டதாம். அதேபோல நடிகர் vijay கட்சிக்கு 15 முதல் 20% வாக்குகள் கிடைக்கப் போகிறது என்பதை மையமாக வைத்து ஒரு அறிக்கையையும் prashant kishor கொடுத்து அனுப்பினார் என்பது இன்னொரு தகவல். அப்படியெல்லாம் ஒரு அறிக்கையையும் prashant kishor யாரிடமும் தரவில்லை என்கின்றன அரசியல் வட்டாரங்கள். மேலும் அதிமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு prashant kishor தான் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார் எனவும் ஒரு தரப்பில் தகவல்கள் பரப்பிவிடப்பட்டன. ஆனால் அதிமுகவும் சரி தவெகவும் சரி தங்களது தலைமையில்தான் கூட்டணி என்பதில் உறுதியாக இருக்கின்றன. சசிகலா, தினகரன், ஓபிஎஸ்ஐயை செரித்த அதிமுக தலைமை vijay தலைமையின் கீழ் ஒரு கூட்டணிக்கு செல்வது என்பதெல்லாம் வாய்ப்பு சிறிதும் இல்லாதது. அதேபோல அதிமுகவுக்கு இணையாக விஜய்க்கு சீட்டுகளை அக்கட்சி ஒதுக்கும் என்பது நடக்காத ஒன்றும். ஆகையால் அதிமுக தவெக கூட்டணிக்கே வாய்ப்பில்லை என்கிற போது prashant kishor எப்படி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடும் என்கின்றன மூத்த பத்திரிகையாளர்கள்.